வணக்கம் வணக்கம் உறவுகளே, நான் ungalramm. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் வேறு லெவலாக இருப்பீங்க நம்புகிறேன். பாருங்கள், நாங்கள் அங்கே அரப் நாட்டுக்கு வந்துட்டேன். அரப் கண்ட்ரி. ஃப்ளைட்டை விட்டு இறங்கி பார்த்தீங்களா எவ்வளோ எல்லாருமே ஓடுறாங்க, ஓடியாடுறாங்க. எல்லோரும் ஒரு பக்கம் பிஸியாக தான் இருக்காங்க. ஒரு பக்கம் எஸ்கலேட்டர் ஏறுது, ஒரு பக்கம் இறங்குதுங்க. பாருங்கள், அவ்வளோ பிஸியாக இருக்காங்க. ஒரு மாதிரியாக ஃப்ளைட் பண்ணி வந்துட்டோம் நாங்கள். வாங்க நம்ம கீழே பார்ப்போம். எல்லாருமே கீழே பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. இந்த ட்ரெயினில் தான் நான் வந்து இறங்குனேன். அதான் ட்ரெயின் வர்ற இடம். வாங்க நான் ட்ரெயினை காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் உறவுகளே, இந்த ட்ரெயின் மூடிடுச்சு பாருங்கள். அடுத்த ஸ்டேஷனுக்கு ட்ரெயினில் தான் நம்ம வரணும். ட்ரெயினில் வந்தால் எல்லாம் ஏற்றிட்டு வருவாங்க. வாங்க நாங்கள் பார்ப்போம். இங்கே இங்கே பாருங்கள், அடுத்த ட்ரெயின் இங்கே வரப்போகுது. இது வந்து இந்த பக்கம் எல்லாம் எஸ்கேட்டில் வர்றாங்க, நம்ம ட்ரெயினில் வந்திருக்கோம், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த ட்ரெயின் கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா பிஸியாக தான் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸியாக வச்சுருக்காங்க அந்த ஏர்போர்ட்டு. வாங்க இங்கே இது அடுத்த ட்ரெயின் வந்துட்டு இந்த வருது ட்ரெயின். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா twenty four hours every five minutes ஒரு ட்ரெயினாக அங்கே இறங்கி திரும்பி வரணுமா. இந்த கீழே பாருங்கள், கீழே ஒரு பக்கம் எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. வயசு போனவங்களை எடுத்துகிட்டு போகிறது. இந்த வந்துச்சு ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்துட்டு பாருங்கள், இதுதான் ட்ரெயின். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரெயின் இருக்கான். இது இதை பார்த்தீங்களா, சின்ன ட்ரெயின் தான். சும்மா அப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெட்டி மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மிரர்ஸ் போட்டு வந்துருக்கு. பார்த்தீங்களா, ட்ரெயின் தானுங்க. இந்த வந்துட்டு பாருங்கள், அவ்வளோதான் ட்ரெயின். இங்கே இறங்கி தான் அடுத்த கனெக்ஷன் ஃப்ளைட்டுக்கு போவாங்களாம். எல்லோரும் ஓடுறாங்க. இங்கே பாருங்கள், ஓடுறத பாருங்கள். எல்லாம் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டு வந்து ஓடுறாங்க. எல்லாம் ஏன் ஓடுறாங்க, எதுக்கு ஓடுறாங்கன்னு தெரியாது. அவங்கவுங்களும் லைஃப்பில் ஓடிட்டு தான் இருக்காங்க, ஓட வந்துட்டு நடந்து தான் இருக்காங்க. வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம். பாருங்கள் பாருங்கள் உறவுகளே, லைட்டு. இதான் வந்து க நம்ம ஊரில் கரண்ட் மரம்பாங்க. இங்கே வந்து மரத்துலேயே கரண்டை வச்சுருக்காங்க. மரத்தில் கரண்டை சுற்றி வச்சுருக்காங்க. பாருங்கள், கீழே எல்லாம் படுத்து தூங்குது. காலமே காலமேன்னு எல்லாம் படுத்து தூங்குது. என்ன செய்யறது? எல்லாம் ஃப்ளைட்டை விட்டுட்டோமேன்னு சொல்லி கவலையில் தூங்குறாங்களா, இல்லை லேட் ஃப்ளைட்டுன்னு தூங்குறாங்கன்னு தெரில. எல்லாம் படுத்துருக்காங்க.
சரி வாங்க. லிஃப்ட்டை பார்த்தீங்கன்னா எப்படி வச்சுருக்காங்க. இந்த படம் போடுறதுக்குள்ள லேடிஸ் படம் லிஃப்ட் அது. லிஃப்ட்டை வந்து எப்படி அழகாக வச்சுருக்கான் பாருங்க. ஆனால் அரப் கண்ட்ரினால சரி வேறு மாதிரி தான் வச்சுருக்கான். பாருங்க உறவுகளே, லைட்டிங் கலர் லைட்டிங்கெல்லாம் சும்மா வேறு மாதிரி இருக்குது. எப்படிலாம் சுற்றி வச்சுருக்கான் பாருங்க. அந்த பில்லரே சுற்றுது பாருங்க. ஊரில் பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த பில்லரே சுற்றுது நம்ம ஊரில். நம்ம ஊரில் செவரு சுற்றுது பாருங்க, எப்படி அழகாக சுற்றிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இங்கே அழகாக சுற்றுது, அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கு. நல்லா இருக்குது. இது வந்து டூட்டி ஃப்ரீ, கட்டா டூட்டி ஃப்ரீ வந்து நல்லா இருக்குது பாருங்கள். எல்லா இடம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்லாம் சுற்றி இங்கே பாருங்கள், பில்லரே சுற்றுற மாதிரி வச்சுருக்காங்க லைட்டிங்கு. பில்லர் சுற்றுது. இந்த பாருங்கள், எல்லாம் படுத்துக்கிட்டு கவலையில் படுத்துக்கிட்டு மெசேஜ் போட்டுக்கிட்டே உட்காந்துருக்குதுங்க. எல்லாம் ஃப்ளைட்டு லேட் ஃப்ளைட் எடுத்து படுத்து சோறு கண்டாரம் சொர்க்க மாதிரி எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கு. எங்கே தூங்குதுங்க? எல்லாம் வாட்ஸ்அப்லேயும் யூடியூப்பும் டிக்டாக்கும் பார்த்துக்கிட்டு எல்லாம் அது பாட்டில் ஜாலியாக தூங்கிட்டு இருக்குதுங்க. அப்புறம் இந்த ஃப்ளோர் அப்படியே சுற்றுது பாருங்க. அழகாக வச்சுருக்கானுங்க அவனுங்க.